வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரீகத்தில் உடல் கட்டு போடுவது இப்படித்தான்ற பதிவை நம்ம பார்க்க போகிறோம். உடல் கட்டு, ஒரு மனிதனுக்கு உடல் கட்டு போட்டோம்னாக்கா மாந்திரீகம் செய்து அது எவ்வளோ பெரிய பாதிப்புகளை கொடுக்குன்றத நாம் புரிகிற மாதிரி சொல்லலாம். உடல் கட்டுன்றது எந்த விதமான செயலும் செய்ய முடியாத அளவுக்கு உடலை கட்டி வைக்கிறது. உடலை கட்டி வைக்கிறதுனாக்கா அவங்க இது வியாதி பாதகத்தில் கூட செய்யலாம் உடலை கட்டி வைக்கிறதுன்றது. இந்த உடலை கட்டி வைக்கிற வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா கை கால் வராமல் செய்கிறது, வாய் பேச முடியாமல் செய்கிறது, அது வாய்க்கட்டு. உடம்பு வந்து உடல் கட்டுன்றது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. நம்ம உடம்பை வந்து கட்டி வச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை, நோய்களை உருவாக்கக்கூடியது தான் உடல் கட்டு. அப்படியும் செய்யலாம். அது எப்படின்றத இந்த பதிவில் சொல்கிறேன் பாருங்கள். உடல் கட்டு போட்டு அதில் வியாதியை உருவாக்குறதுக்கு உண்டான வழியை செய்திருவாங்க. அப்படி உடல் கட்டு போட்டு வியாதி உருவாக்குறதுக்கு உண்டான வழியை செய்துட்டாங்கன்னாக்கா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உடம்பு எந்த விதமான நோயும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எந்த நோயும் இல்லை. எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு வா, இந்த டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டு வா, நீ போய் ஸ்கேனிங் பண்ணு, எது சொன்னாலும் சரி நோயே இல்லை. ஆனால் நோயாளியாக தான் இருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி தான் அந்த உடல் கட்டை போட்டு உடம்பவை சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, பசி எடுக்காது. பசி எடுத்து சாப்பிட்டா ஜீரண கோளாறாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் ஆள் வந்து மெலிசாகிட்டு போவாங்க, இல்லைன்னா பூத உடல் மாதிரி வீங்கிக்கிட்டே போகும். உடலில் வந்து பார்த்திங்கனாக்கா பல வகையான அரிப்பு, இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஊசி எடுத்து குத்துனா குத்துற அப்படியே உடம்பை வந்து ஊசி எடுத்து குத்துனா எப்படி வலிக்குதோ அந்த மாதிரி குத்தும், அந்த மாதிரி வலிக்கும். படுத்தா தூக்கம் வராது, கெட்ட கெட்ட கனவாக வரும். தலையில் ஒரு பக்கம் மட்டும் வலிக்கும், இன்னொரு பக்கம் வலிக்காது. இந்த பக்கம் ஒரு வேளை வலி குணமாயிட்டாக்கா மறுபக்கம் அந்த வலியை ஆரம்பிச்சிடும். பாதத்தில் காலையில் தூங்கி இருந்துச்சோம்னா பாதத்தை கீழே வைக்கவே முடியாது.
அதே மாதிரி கேட்டால் கண்கட்டும் போடுவாங்க. கண்கட்டு போடுறான்னு கேட்டிங்கன்னாக்கா, கண்கட்டுன்றது வந்து கண்ணு தெரியாமல் செய்கிறது ஒரு பக்கம் இருக்குது. கண்கட்டுன்னு கேட்டிங்கனாக்கா திசை மாறி போகக்கூடிய அளவுக்கு கண்கட்டு போடுவாங்க. திசை மாறி போகிறதுன்னு கேட்டிங்கனாக்கா குடும்பத்துக்கு கட்டுப்படாமல், வீட்டுக்கு கட்டுப்படாமல், நம்ம சொல்கிறத கேட்காம, அவங்களுடைய பார்வை எந்த வழி போகுதோ அந்த வழியெல்லாம் அந்த பாதங்கள் போகும். அப்படியும் கட்டு போடுவாங்க. இந்த உடல் கட்டை வந்து இந்த மாதிரி தகடை எடுத்து இந்த தகட்டில் வந்து யாருக்கு வந்து உடல் கட்டு போடணுமோ, யாரை வந்து மருத்துவமே பார்த்தாலும் உடம்பு நல்லாகாத அளவிற்கு கட்டு போடுறது பேர் தான் உடல் கட்டு. இதை அமாவாசைக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு மறுநாள் முன்னாள், இல்லை செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா சனிக்கிழமை, இந்த நாளில் வந்து இந்த உடல் கட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுக்கு கட்டுக்கொடி வேணும். கட்டுக்கொடி இல்லாமல் இதுக்கு வந்து இந்த மாதிரி மூணு கலர் நூலை வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா அஷ்ட கர்ம மையிலே வந்து கேட்டிங்கனாக்கா பேதனமை, இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா வித்வேசன மை, இந்த மையை சேர்ப்பாங்க. இந்த மையை சேர்த்து இந்த பொம்மைக்கெல்லாம் மை தடவ மாட்டாங்க. யாரை வந்து உடல் கட்டு போடணுமோ அவங்களுடைய பேர், அவங்க அம்மா பேர் இதில் எழுதிடுவாங்க. அவங்க எந்த ஊருன்ற பேரையும் எழுதிடுவாங்க. எழுதிட்டு இந்த தகடவை இப்படி மடித்து இப்படி குறுக்கால வைப்பாங்க. குறுக்கால வச்சு இதுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா இந்த இதை கட்டை வந்து இப்படி போடுவாங்க. இதுக்கு இப்படி வந்து எக்ஸ் மாதிரி போட்டாங்கன்னாக்கா அவங்களால முன்னுக்கும் போக முடியாது, பின்னுக்கும் போக முடியாது. வயிறு உப்புசமாகும், தலை வலிக்கும், உயிர் போகிற மாதிரி எல்லா தொல்லையும் கொடுக்குமே தவிர ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் குணமாகாது. நீங்கள் எந்த விதமான மருத்துவ மாத்திரை எடுத்தாலும் குணமாகாது. ஆனால் சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி புரியவும் புரியாது, அது எப்படி செய்தாலும் குணமாகுன்றதும் தெரியாது. அப்படி ஒரு பாதகத்தை கொடுக்கறது தான் உடல் கட்டு. இந்த உடல் கட்டை போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு அவங்களுடைய ஃபோட்டோ வைப்பாங்க. ஃபோட்டோவெல்லாம் வச்சு, இல்லை ஃபோட்டோ இல்லை காலடி மண் எடுத்து செய்வாங்க. இல்லை உடலில் வேர்வை துளி படுது இல்லையா, வேர்வை தண்ணி படுது இல்லையா, அந்த துணி துவைக்காமல் இருந்தால் அதை வச்சு செஞ்சிடுவாங்க. இல்லைன்னா தலைமுடி, இல்லைன்னாக்கா அவங்களுடைய நகம், அதை கை விரல்கள் நகத்தை வெட்டி போடுறாங்களே அந்த நகம், இது மாதிரி வந்து காலடி மண் இதையெல்லாம் வச்சு செய்து இந்த உடல் கட்டை போட்டு இது எங்கே கொண்டு போய் புதைப்பாங்க கேட்டிங்கனாக்கா, சாதாரணமாக செய்கிறவங்க எதுவும் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா எடுத்துன்னு போவாங்க முக்கூட்டு வழியில், இல்லை மயானத்தில் இடுகாட்டில் போட்டுருவாங்க. ரொம்ப தெளிவாக அவங்கள வந்து நாசம் பண்ணி கொல்லணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா இதை கொண்டு போயிட்டு வனப்புரசு மரத்துக்கு அடியில் போயிட்டு தெற்கு பக்கமாக இருக்கிற வேரோடு சேர்த்து இதை புதைச்சிட்டு 4 பக்கமும் 4 ஆணி மாதிரி வந்து போட்டு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. இப்படியும் திரும்ப முடியாது, அப்படியும் திரும்ப முடியாது. அவ்வளவு கொடூரமான வியாதிகளை கொடுத்து அந்த உடல்கட்டால் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டரே வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு தண்டனைகளை கொடுத்து கஷ்டங்களை கொடுத்து அவங்க ஒவ்வொரு நாளும் சித்திரவதையை அனுபவித்து கொல்லக்கூடியது தான் இந்த உடல்கட்டு. இந்த உடல்கட்டை எப்படி போட்டாங்கன்றதை சொல்லியிருக்கேன். இதிலிருந்து எப்படி அவங்கள விடுபட்டு கொண்டு வரணுன்றதை இன்னொரு பதிவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.